விடுதலை பார்ட் டூ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காலத்து இளைஞர்களுக்கு ரொம்பவே தேவையான படங்க. ஏன்னா இப்போ இருக்கிற இளைஞர்கள்லாம் எப்படின்னா பார்த்தீங்கன்னா ஏதோ வரோம் போகிறோம், அம்மா அப்பா காசு கொடுத்துட்டாங்க, படிக்க வச்சுட்டாங்க, நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம பாட்டுன்னு வாழ்க்கையை பார்த்து போகிறோம், நம்ம என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்னு போயிடுறாங்க. ஆனால் அது கிடையாது. நாம் இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கிறோம், நாம் இன்னைக்கு வந்து நம்ம அப்பா அம்மா நம்மளை அருமையாக பார்த்துக்கிறாங்கன்னா இதுக்கு பின்னாடி எவ்வளோ பேரோட உயிரிழப்பு இருக்குது, எவ்வளோ பேருடைய போராட்டங்கள் இருக்குது அப்படின்றத வந்து இந்த படம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷ கதை கிடையாது இது, ஒரு நூறு வருஷத்து வரலாறை ஒரு மூணு ஹவரில் உங்கள் தலையில் போட்டு புதைச்சிருக்காங்க. அருமையாக எடுத்திருக்காங்க. ஒரு கருத்து கேக் சொல்கிற படம்னா நீங்கள் இதை வந்து தயவு தயவு செஞ்சு பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு உதாரணத்துக்கு ஒரு டைலாக் வரும். அதில் வந்து ஒருத்தர் சொல்லுவார், இன்னைக்கு வந்து நம்ம படிச்சுட்டு இருக்கிறோன்னா அதுக்கு பல பேர் தண்டவாளத்தில் போய் தலையை விட்டனால தான் நம்ம இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கிறோம். உண்மைதான். அப்போல்லாம் படிப்பே மறுக்கப்பட்டுச்சு. அப்போல்லாம் இந்த ஜாதிகாரன் தான் படிக்கணும், அந்த ஜாதிகாரன் படிக்கக்கூடாது. அப்போல்லாம் வந்து அந்த ஜாதிகாரன் தான் ட்ரெஸ் போடணும், இந்த ஜாதிகாரன் ட்ரெஸ் போடக்கூடாது. ஆனால் இப்போ அப்படி எதுனா இருக்கா? இப்போ எல்லாருமே ட்ரெஸ் போடுறோம், எல்லாருமே கை கோத்து நடக்கிறோம்னா அதுக்கு பல பேரோட தியாகங்கள் இருக்கு பின்னாடி. ஆனால் அதெல்லாம் இந்த காலத்து இளைஞர்களுக்கு தெரியுமா? தெரியாது. இதுலயே ஒரு டைலாகும் வருது. என்ன சொல்றாருன்னா, தத்துவம் இருக்கிற தலைவருக்கு பின்னாடி போங்க, தத்துவம் இல்லாத தலைவர்கள் தலைவர்கள் கிடையாது. அதை யார் மீன் பண்றாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அவங்க மீன் பண்ணுறது பல பேரை மீன் பண்ணியிருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அவங்க மீன் பண்ணுறது விஜய் சாரை தான். தத்துவம் இல்லை, கொள்கை இல்லை, ஒரு அரசியல் புரிதல் இல்லை. சினிமாவில் நடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு நம்ம என்ன ஆகணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சிஎம் ஆகணும். இன்னும் ஒரு பத்திரிகையாளரை நம்ம சந்திக்கல. அப்புறமா என்ன கொள்கை இருக்கு? ஒரு பத்து பேர் கேள்விக்கு பதில் சொன்னாதானே அரசியல் தலைவர். இன்னும் நம்ம பத்திரிகையாளரே சந்திக்கல, ஆனால் ஸ்ட்ரைட்டாக சிஎம் தான் அவன்னா இது எப்படி? அவங்கள தான் சொல்றாரு, வேற ஏதோ கிடையாது.
கதையில் அது சார் அப்படி மென்ஷன் பண்ணி வருது.
ஆ அவரு மென்ஷன், நான் ஏன் புரிதலை சொல்றேன், நான் என்னோட புரிதலை சொல்றேன்.
உங்களோட கருத்து.
அவர் வந்து தத்துவம் இல்லாத தலைவர்களை தேர்ந்தெடுக்காதீங்க அந்த லைன்ல போயிடுறாரு. பட் நான் ஏன் என் பாயிண்ட் ஆஃப் வியூ அண்டர்ஸ்டாண்டிங் அதுதான். ஸோ இளைஞர்கள் கொஞ்சம் வந்து அரசியல் தெளிவு பெறுங்க அப்படின்னு சொல்றாரு, வேற எதுவும் இல்லை. நல்லா இருக்கு படம். ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து ஃபாஸ்ட்டாக என்கேஜ் பண்ணிட்டு போகுது. இது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து விஜய் சேதுபதியோட ஸ்டோரி. உங்களுக்கு விடுதலை பார்ட் ஒன்னு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியோட ஸ்டோரியில் வந்துடும். இது வந்து விஜய் சேதுபதியோட ஸ்டோரி, அவங்களோட தியாகங்கள், அவங்களுடைய போராளி குணங்கள் அதெல்லாம் வந்து அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
போராளி கான்செப்ட் வந்து ஏதாவது தலைவர்களை குறிப்பிட்டு வர்ற மாதிரி உங்களுக்கு?
வரோம் வரோம். ஆனால் அதுக்கு ஃபஸ்ட்டே அவங்க டிஸ்க்ளைமர் போட்டுடுறாங்க. அவங்க டிஸ்க்ளைமரில் க்ளீனாக எப்போவுமே டிஸ்க்ளைமர் வந்து போட்டுட்டு விட்டுருவாங்க. இந்த வாட்டி வேர்ட்ஸ் எல்லாம் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இது வந்து எந்த தலைவர்களையோ குறிப்பிட்டு கிடையாது, இதில் வரும் கதாபாத்திரங்கள் அனைத்தும் கற்பனை தான், இறந்தவர்களையோ உயிரோடு இருப்பவர்களையோ குறிப்பிட்டு இல்லை அப்படின்னும் போதே நம்மளுக்கு தெரியுது இது எங்கேயோ வாங்கின கதை, ஐ மீன் ஏதோ ரியல் லைஃப் ஸ்டோரி இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் எடுத்திருக்காங்கன்னு. எஸ், அஃப்கோர்ஸ் இருக்கு ஒரு ஒருத்தரோட லைஃப் தான். பட் இதெல்லாம் உண்மை கதைங்க. இதெல்லாம் வந்து ஏங்க பல பேர்கிட்ட அடிபட்டு வந்தது தான் இந்த சமுதாயம். இன்னைக்கு இப்படி சந்தோஷமா இருக்கிறோன்னா அந்த தலைவர்களை நம்ம நினைச்சு பார்க்க மாட்டோன்ற ஒரு ஆதங்கத்தை தான் Vetrimaran சார் கொட்டியிருக்காரு. உண்மையிலே hats off to Vetrimaran sir. இந்த மாதிரி கதைகளை அவர் வந்து இளைஞர்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்ததுக்கு அவருடைய அவருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.